கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை விட கர்த்தரே மேன்மையானவர். கர்த்தர் கொடுக்கிற கிருபையை விட, கர்த்தர் கொடுக்கிற தயவை விட கொடுக்கிறவர் தான் தேவை. கொடுக்கப்பட்டதை காட்டிலும் கொடுப்பவரே தேவை. பிரியமான உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. சகரியா 1:8 அவர் பள்ளத்தாக்கில் இருக்கிற மிருது செடிகளுக்குள்ளே நின்றார். நீங்க சொல்லலாம், என் வாழ்க்கையின் உயர்வுகளை நான் பார்க்கவே முடியவில்லை, என் வாழ்க்கையின் மேடான உயர்ந்த ஸ்தானங்களை நான் பார்க்கவே முடியவில்லை, ஆசீர்வாதத்தை பற்றி காது கேட்கிறது, அனுபவிக்க முடியவில்லை, என் வாழ்க்கை தாழ்ந்திருக்கிறது, தரைமட்டமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் நீங்க சொல்லுகிற ஒரு சூழ்நிலையின் நடுவிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம், நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த சூழ்நிலையின் நடுவிலே உங்கள் நடுவிலே வந்து நிற்கிறார். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை விட கர்த்தரே மேன்மையானவர். கொடுக்கப்பட்டதை காட்டிலும் கொடுப்பவரே தேவை. கர்த்தர் உங்கள் பள்ளத்தாக்கின் நடுவிலே வந்து நிற்கிறார், உங்கள் வேதனையின் நடுவிலே வந்து நிற்கிறார், இழப்பின் நடுவிலே வந்து நிற்கிறார், கண்ணீரின் நடுவிலே வந்து நிற்கிறார். நின்றால் போதும், சூழ்நிலை மாறும், அட்மாஸ்பியர் மாறும். இன்றைக்கு மாறப்போகிறது. என்னோடு இருக்கிறவரே என்று சொல்லுங்க. God bless you.